ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிரதான சாலை வழியாக வந்து கொண்டிருந்த ஆதித்யாவின் ஜீப் கண்ணெட்டும் தூரம் வரை அந்தாதியை காணாது அப்படியே திரும்பி வந்து அந்த கிளை சாலைக்குள் நுழைந்து அவளை தேடியது. அந்த வளைவை தாண்டி ஜீப்பு வரும்போதே சாலையின் நடுவில் நின்று அழகு மயிலாக நடனமாடும் அந்தாதியை ஆதித்யாவும் ஜீப் டிரைவரும் பார்த்து விட்டனர். கொற்ற மழையில தன்னந்தனியா நடந்து வர்றதும் இல்லாம இப்படி ஆட்டம் போடுது இந்த பொண்ணு. எவனாவது பார்த்தா அப்படியே தூக்கிட்டு போயிடுவான். தன் கோபத்தையும் ஆதங்கத்தையும் சத்தமாகவே அவன் கூற, ஆமா சார், சில பேருக்கு இதெல்லாம் புரியறதே இல்ல. டிரைவரும் தன் பங்குக்கு கூற, அந்த பொண்ணு பக்கத்துல ஜீப்பை கொண்டு போய் நிறுத்துங்க. Okay sir. ஜீப்பின் வேகத்தை குறைத்த டிரைவர் அந்தாதியின் அருகில் வந்ததும் ஜீப்பை நிறுத்தினார். பின்னால் வந்த ஜீப் தன் அருகில் வந்து நின்றதும் மெல்லிய ஒரு பதற்றத்தோடு தலையை திருப்பி பார்த்தாள் அந்தாதி. போலீஸ் என்று கண்டதும், எம்மாடியோ பயந்தே போயிட்டேன், போலீஸ் தானா? மனதிற்குள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். மிகவும் அருகில் ஆதித்யாவை பார்த்தும் அது தன் கனவு நாயகன் என்பது அவளுக்கு தெரியவில்லை. முகக்கவசம் அணிந்திருக்கும் அவனது விழிகள் மட்டுமே தெரிகிறது. என்னம்மா மழையில இப்படிதான் தன்னந்தனியா நடந்து போறதா? ஏதாவது ஆபத்துல சிக்கிக்கிட்டா அப்புறம் போலீஸ குறை சொல்லுவீங்க. இப்படி தன்னந்தனியா நடந்து எங்கம்மா போற? அவன் வார்த்தைகளில் கோபம். வீட்டுக்கு சார். சரி ஜீப்ல ஏறு, நான் கொண்டு போய் விட்டுடுறேன். அவள் தயங்கி நிற்க, உன்னதாம்மா ஜீப்ல ஏறு. சாரி சார், இந்த காலத்துல பொறுக்கிங்களை மட்டும் இல்ல, சில போலீஸ்காரங்களை கூட நம்ப முடியாது சார். நான் நடந்து போயிடுவேன், என் வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு. ரவுடி ராஜப்பா தெரியும்ல? ம், ரொம்ப நல்லாவே தெரியும். அவனும் அவனுடைய கூட்டாளிகளும் இது வழியா ஜீப்ல வந்துட்டு இருக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு. என்ன ஆனாலும் அவனுக்கு செம வேட்டைதான். நீங்க போங்க, அந்த பொண்ணு நடந்தே வீடு போய் சேர்ந்துடுவா. டிரைவரை பார்த்து அவன் கூற, ஐயோ சார் நானும் வரேன், அவன் சரியான ரவுடி, என்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா அவ்வளவுதான், விட மாட்டான். என்னவோ வீடு பக்கத்துலதான், நான் நடந்தே போயிடுவேன், பொறுக்கிய மட்டும் இல்ல போலீஸ கூட இந்த காலத்துல நம்ப முடியாதுன்னு டயலாக் எல்லாம் பேசினேன். இப்ப மட்டும் என்ன தைரியத்துல போலீஸ நம்பி ஜீப்ல வரேன்னு சொல்ற? இப்ப கூட போலீஸ் மேல இருக்கிற நம்பிக்கையில வரல சார். எந்த போலீஸா இருந்தாலும் என்னால சமாளிச்சிட முடியும்ன்ற தைரியத்துலதான் உங்க கூட ஜீப்ல வரேன்னு சொன்னேன். ஓ அப்படியா, சரி ஏறு, நான் கொண்டு போய் விட்டுடுறேன். அவள் ஏறி அமர அவள் கூறிய முகவரியை நோக்கி அந்த ஜீப் பாய்ந்தது. வீட்டு வாசலில் அவளை பத்திரமாக கொண்டு வந்து இறக்கியவன், என்னவோ வீடு பக்கத்துலதான் இருக்கு, நடந்து போயிடுவேன்னு சொன்ன, நாலு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்கோம். இந்த நாலு கிலோமீட்டரையும் இப்படி நடந்தே வந்திருப்பியா? ஐயோ சார், இது சுத்து குறுக்கு பாதை ஒண்ணு இருக்குது. நம்ம வந்த வழியா வரும்போது ஒரு காட்டு பாதை வரும். அந்த காட்டு பாதை வழியா உள்ள போனா ஒரு ஏரி வரும். அந்த ஏரியை கடந்துட்டா எங்க வீட்டுக்கு ஈஸியா வந்துடலாம் சார். ஓ அப்படியா? ஆனா சார், அந்த பாதை வழியா நான் வந்திருந்தா கண்டிப்பா ரவுடி ராஜப்பா கிட்ட சிக்கி இருப்பேன். ஏரிக்கு போற மண் பாதையில அவனோட ஜீப்பை பார்த்தேன் சார். அது நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. அந்த ஜீப்பை நீங்களும் பாத்தீங்க சார். ஓ நோ, நான் டிரைவர் கிட்ட பேசிட்டு வந்ததுல அதை கவனிக்கல. நீ அப்பவே சொல்லியிருக்கலாமே, அவனை அங்கேயே அரெஸ்ட் பண்ணிருப்பேனே. இப்ப என்ன சார், திரும்பி போகும்போது அவனை பிடிச்சிட்டு போயிடுங்க. ம், நாங்க திரும்பி போற வரைக்கும் அவன் அந்த இடத்துல அப்படியே எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். Sorry sir, it's okay. அப்புறம் ஒரு விஷயத்த சொல்லாம போனா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன சார், மழையில நீ ஆடின ஆட்டம் செம சூப்பர். ஆனா இந்த மாதிரி தன்னந்தனியா ரோட்ல நின்னு டான்ஸ் எல்லாம் ஆடாத. ரவுடி ராஜப்பா மட்டும் இல்ல, வேற யாராவது பாத்திருந்தா கூட உன்னை அப்படியே தூக்கிட்டு போயிருப்பாங்க. என்ன ஆனாலும் அந்த மழையில நின்னு நீ ஆடின ஆட்டம் தோகை விரித்து ஆடுற மயில் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. கண்ணுக்கு இதமா இருந்தது. அதை சொல்லாம இருந்தா நல்லா இருக்காதுன்னு தோணிச்சு, அதுதான் சொன்னேன். Thank you. இந்த thank you எதுக்கு சார்? ஒரு அழகான திரைப்பட காட்சிய கண் முன்னாடி லைவா கொண்டு வந்த பாரு, அதுக்காக. ஓ அப்படின்னா திரைப்படத்துல வர்ற மாதிரி நீங்க என்ன காதலிக்கவும் போறீங்களா? குறும்பாக கேட்டவளை பார்த்து வாய்விட்டு சிரித்தவன், இன்னைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம் என்னுடைய மாமா மகளோட. She's my lover. இல்லைன்னா ஒருவேளை உன்னை நான் காதலிச்சிருக்கலாம். அவனும் குறும்பாகவே கூறினான். அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. நீங்க அவந்திகா அண்ணனா சார்? எஸ். ஆதித்யா தானே? அவன் நேம் போர்டை அவள் விழிகள் தேடியது. ரெயின்கோட்டுக்குள் அது மறைந்து இருக்கிறது. எஸ், ஆதித்யா தான். உனக்கு அவந்திகாவை தெரியுமா? ம், என்னுடைய ஃப்ரெண்ட் என்றவள் சட்டென்று வார்த்தைகளை இழுத்து கொண்டு, கிளாஸ்மேட் சார். ஓ அப்படியா? அப்படின்னா கண்டிப்பா நிச்சயதார்த்தத்துக்கு வருவல்ல? நோ சார், எனக்கு அழைப்பு கிடையாது. ஏன்? தெரியல சார். அதற்கு மேல் அவளிடம் அதை பற்றி பேச அவன் விரும்பவில்லை. அவளது வீட்டை ஒரு முறை பார்த்தவன் அதன் பிரம்மாண்டத்தை கண்டு திகைத்தான். அது பழங்கால அரண்மனையை நினைவூட்டியது. இது சொந்த வீடா? ஆமா சார், அரண்மனை மாதிரி இருக்கு. என்னுடைய அப்பாவோட கற்பனை சார். எனக்கும் சரி எங்க அப்பாவுக்கும் சரி கொஞ்சம் கற்பனை ஜாஸ்தி. அப்பா கற்பனையில பார்த்த வீடுக்கு உயிர் கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான். ஓ அப்படியா? ரொம்ப சூப்பரா இருக்கு வீடு. உங்க அப்பாவோட கற்பனையும் தான். ஜீப் எடுங்க, நம்ம போலாம். டிரைவரை பார்த்து அவன் கூற ஜீப் அங்கிருந்து நகர்ந்தது. அந்தாதி அவளது வீட்டை நோக்கி நடக்க, ஒரு நிமிஷம், உன் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நகர்ந்த ஜீப்பிலிருந்து எட்டி பார்த்தபடி ஆதித்யா கேட்க ஜீப் அப்படியே நின்றது. என் பேர் அந்தாதி சார். ஓ, முடிவே முதலானவள்.
ஆமா சார், ரொம்ப நல்ல பேரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you sir. நீங்க ஜீப் எடுங்க. டிரைவரிடம் அவன் கூற ஜீப் மீண்டும் நகர்ந்தது. அந்தாதி அவளது வீட்டை நோக்கி நடந்தாள். மாலை சரியாக ஆறு மணிக்கு ஆதித்யா நந்திதா நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்தேறியது. அவந்திகாவுடன் படித்த அனைவரும் நிச்சயதார்த்தத்திற்கு வந்திருக்க அவர்களோடு கலகலவென சிரித்து சிரித்து பேசியபடியே வலம் வந்து கொண்டிருந்த தங்கையிடம் அந்தாதி பற்றி கேட்க வேண்டும் என்று பல முறை நினைத்தான் ஆதித்யா. ஒன்றிரண்டு முறை அவள் அருகிலும் வந்துவிட்டான். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதை பத்தி பேசலாம் என்று நினைத்தவன் தன் கவனத்தை தன் காதல் நாயகி நந்திதா மீது பதித்தான். அழகு தேவதையாக பட்டு சேலையில் ஜொலிப்பவள் அவள் தோழிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறாள். இடையிடையே அவளது விழிகள் அவனை நோக்கி பாயவே செய்கிறது. இப்போது அவன் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று கண்டதும் தோழிகளை தவிர்த்துவிட்டு மெல்ல நடந்து அவன் அருகில் வந்தவள் அவனோடு ஒட்டி உரசி நின்றாள். அவன் கரம் அவள் கரத்தோடு கோர்த்து கொண்டது. ஏக்கத்தோடு அவனை தலை உயர்த்தி பார்த்தவள், அத்தான், நம்ம கல்யாணம் எப்போ? என்னை எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? கொஞ்சலும் கெஞ்சலுமாக கேட்டாள். அவந்திகா கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணம் தான். அவந்திகா கல்யாணம் எப்போ? உடனே அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சதும் அவ கல்யாணத்தை முடிச்சிடலாம். கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணம் தான். அப்படின்னா சீக்கிரமா மாப்பிள்ளைய பாருங்க. என்னால உங்களை பிரிச்சு இருக்க முடியல தான். எனக்கு மட்டும் என்ன உன்னை பிரிஞ்சிருக்கணும்னு ஆசையா? என்னால கூட முடியலதான். ஆனா என்ன பண்றது, உனக்கும் அவந்திகாவுக்கும் ஒரே வயசு. அவ வீட்டுல தன்னந்தனியா இருக்கும் போது அவ வயசுல இருக்கிற உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்தினா நல்லாவா இருக்கும்? அவ கல்யாணம் முடியட்டுமே. நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன்? சீக்கிரமா அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்க. பார்த்துட்டா போச்சு. அம்மா நேத்துக்கு ஏதோ இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி போனியே, என்னாச்சு? வேலை கிடைச்சிருச்சு. இன்னைக்கு நிச்சயதார்த்தம் இல்லையா? அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நாளையில இருந்து வேலைக்கு போனா போதும்னு சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா? நேத்துக்கே இதை நீங்க போன் பண்ணி கேப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க போனே பண்ணலையா? எங்க நான் வேலைக்கு போறது உங்களுக்கு பிடிக்கலையோன்னு நினைச்சேன். நீ வேலைக்கு போறது எனக்கு ஏன் பிடிக்காம போகுது? வேலைக்கு போறது நல்ல விஷயம் தானே. வீட்டுக்குள்ளேயே சும்மா அப்படியே இருக்கிறத விட நீ அப்படியே ஜாலியா வேலைக்கு போயிட்டு வா. உன் கையில உனக்குன்னு கொஞ்சம் காசு இருந்தா என்ன கசக்கவா போகுது? நீ வேலைக்கு போகாட்டி கூட நான் உன்னை பாத்துக்கிறேன். ஆனா அதை எல்லா பொண்ணுங்களும் விரும்ப மாட்டாங்க. அதனாலேயே நீ வேலைக்கு போறதுல எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. நீ உன் விருப்பப்படி வேலைக்கு போலாம். Thank you அத்தான். ஆனா நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் நான் வேலையை விட்டுடுவேன். ஃபுல் டைம் உங்களையே கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கணும். அது உன் விருப்பம்.
அவர்களின் பேச்சு அப்படியே வளர்ந்து கொண்டே சென்றது. ஆதித்யாவின் குடும்பம் வீடு திரும்பும் போது இரவு பத்து மணி ஆகிவிட்டது. தன் அப்பா அம்மா அவந்திகா மூவரையும் ஒன்றாக அமர்த்தி அவந்திகா திருமண விஷயத்தை பற்றி ஆதித்யா பேச, நான் அவந்திகாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான்ப்பா இருக்கேன், உடனே அவந்திகாவுடைய கல்யாணத்தை முடிச்சிடுவோம் அப்பா கூறியதும் அவந்திகாவின் முகம் மாறி போனது. அதை கவனித்த ஆதித்யா, என்ன ஆச்சு அவந்திகா? அப்பா உனக்கு மாப்பிள்ளை பாக்குறாருன்னு சொன்னதும் உன்னுடைய முகமே மாறி போச்சே, ஏதாவது பிரச்சனையா? அண்ணா, நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு தான் காத்துட்டு இருக்கேன். என்ன விஷயமா? என்னுடைய சீனியர் ஒருத்தரை நான் காதலிக்கிறேன். அவரும் தான். அவர் படிப்பை முடிச்சுட்டு மேற்படிப்புக்காக யூகே போயிருக்காரு. ரெண்டு வருஷம் கழிச்சுதான் அவர் திரும்பி வருவாரு. அதுக்குள்ள நானும் என்னுடைய மேற்படிப்பை முடிச்சிடுவேன், வேலையிலையும் சேர்ந்துடுவேன். அது வரைக்கும் அவள் தயங்கி தயங்கி கூற அப்பா அம்மா ஆதித்யா மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்பா அம்மா எதுவும் பேசவில்லை. ஓகே, பையனுடைய பேர் என்ன? ஆதித்யா கேட்டதும் அவந்திகாவின் முகம் மலர்ந்தது. அவர் பேரு அஜய். சரி, நீ அவருடைய போன் நம்பரை கொடு, நானும் அப்பா அம்மாவும் அவர்கிட்ட பேசுறோம். தேங்க்ஸ்னா உற்சாகத்தோடு கூறியவள் ஆதித்யாவை கட்டி கொண்டாள். அப்பா அம்மா ஆதித்யாவை பரிதாபமாக பார்த்தனர். அவந்திகா எழுந்து அவளது அறைக்கு செல்ல, என்ன ஆதி இது? மாமா வீட்டுல சீக்கிரமா அவந்திகா கல்யாணத்தை முடிச்சிட்டு உங்க கல்யாணத்தை முடிச்சிடலான்னு நானும் அப்பாவும் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கோம். நீ என்னடானா அவ ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் போதும்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்ட. அதுவும் காதலிக்கிற பையனை பத்தி எதையும் விசாரிக்காம நீ எப்படி சரின்னு சொன்ன? அம்மா கோபமாக கேட்டார். அம்மா, அவளுடைய சீனியர்னு சொன்னா அது ஒரு டாக்டர் தானே. நாமளும் ஒரு டாக்டர் மாப்பிள்ளையை தேடி அலையறதை விட இது நல்லதுன்னு எனக்கு தோணுது. மாப்பிள்ளைய பத்தி விசாரிப்போம், நல்ல வரன்னா இதையே நடத்தி வைப்போம். அம்மா யோசிக்க ஆரம்பித்தார். நீ சொல்றதுதான்ப்பா சரி. அம்மாவை பார்த்த அப்பா, நீ உன் அண்ணன் வீட்டுல விஷயத்த சொல்லு, அவங்க புரிஞ்சுப்பாங்க. எனக்கு என்னவோ ஆதி சொல்றதுதான் சரின்னு தோணுது. எனக்கும் ஆதி சொல்றதுதான் சரின்னு தோணுது. சரி, நான் அண்ணன் கிட்ட பேசிடுறேன். ஆதித்யா எழுந்து அவனது அறைக்கு சென்றான். உடை மாற்றி அவன் வெளியே வர ஹாலில் தனியாக அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறாள் அவந்திகா. அவள் அருகில் வந்து அமர்ந்தவன், அவந்திகா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிட்டு இருந்தியா? ம், எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தேன். எல்லாரும் வந்தாங்களா? எல்லாரும் வந்தாங்க. அந்தாதி அந்தாதி என்னை கூப்பிட்டியா? அந்தாதி என்ற பெயரை கேட்டதும் அவள் விழிகளில் அதிர்ச்சி. அந்தாதிய உனக்கு தெரியுமா? ம், தெரியும். எப்படி? நடந்ததை அவன் கூற நிம்மதி பெருமூச்சு விட்டவள், அவளை பத்தி எல்லாம் பேசாதனா, அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா அந்த பொண்ணுடைய முகத்தை பார்த்தா நல்ல பொண்ணா தானே தெரியுது. முகத்தை பார்த்து யாரையும் எடை போடக்கூடாதுன்னு நீயே சொல்லியிருக்க. இப்ப நீயே முகத்தை பார்த்து நல்ல பொண்ணுன்னு எப்படி சொல்ற?
நீ சொல்றதும் சரிதான். காரணம் இல்லாம நான் யாரையும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். அது உனக்கு தெரியும்ல? ம், தெரியும். அப்படின்னா அந்தாதி விஷயத்தை பத்தி இனிமே என்கிட்ட கேட்காத. உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் ஏமா உன்கிட்ட கேட்க போறேன்? இனிமே அந்தாதி பத்தி உன்கிட்ட எதுவும் கேட்கல. டைம் பத்தரைக்கு மேல ஆச்சு, நீ போய் படுத்து தூங்கு. சரிண்ணா. அவள் டிவியை அணைத்து விட்டு செல்ல அவனும் எழுந்து அவனது அறைக்கு சென்றான். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.